ஹலோ ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஹை குவாலிட்டி மெட்டீரியல் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. New model, trending model. Cloth பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். உள்ளே பாருங்கள், இது புது மாடல் கிளாத்துங்க. ஷர்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் இருக்குது. இது பாருங்கள், டெனிம் ஜாக்கெட் டபுள் பாக்கெட் நிறையா நம்மள்ட்ட மாடல் வந்திருக்கு இப்போ. இது பாருங்கள், இது பாருங்கள், இது ஒரு மாடல். டபுள் பாக்கெட் நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு இப்போ. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Trichy, Pudukkottai. Double pocket model வந்து பார்த்தீங்கன்னா 425லேருந்து 500 வரையும் இருக்குது. 425 to 500.